வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 49வது கவிதை இன்று காதலின் புகழ் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. காதலினால் மானுடர்க்கு கலவியுண்டாம், கலவியிலே மானுடர்க்கு கவலை தீரும். காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், கானமுண்டாம், சிற்ப முதல் கலைகள் உண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே, அஃதன்றோ இவ்வுலகத் தலைமை இன்பம். காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும், கவலை போம், அதனாலே மரணம் பொய்யாம். காதல் என்கின்ற அந்த தூய்மையான உன்னதமான அன்பினுடைய பெருமைகளை பாரதி சொல்கிறார். இந்த காதலினால்தான் மனிதர்கள் ஆணும் பெண்ணுமாக சேர்கிறார்கள். இந்த ஆண் பெண் சேர்க்கையால் மனிதர்களின் துயரங்கள் தீர்ந்து போகிறது. அது மட்டுமல்ல, இந்த காதல் உணர்வினுடைய ஒரு மேன்மையினால்தான் மனிதர்களுக்கு நுண்கலைகள், ஃபைன் ஆர்ட்ஸ் என்று சொல்வோம் அல்லவா, அத்தனை கலைகளுக்கும் இந்த காதல் தான் ஆதாரமாக இருக்கிறது. கவிதை, கானம் அதாவது இசை, பாடல், சிற்பம். நீங்கள் பாருங்கள், கோவில்களில் எவ்வளவு சிற்பங்கள் அழகாக இந்த ஆண் பெண் காதலை சித்தரிக்கின்ற சிற்பம். எனவே கலைகளுக்கெல்லாம் இந்த காதல் தான் காரணமாக இருக்கிறது. ஆதலினால் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் காதல் செய்வீர்களாக. ஏனெனில் அந்த காதல் தான் இந்த உலகத்திலேயே மிக மிக உயர்ந்த இன்பம். அதை நம் தமிழில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஐந்து புலன்களுக்கும் ஒரு சேர இன்பம் கொடுப்பது காதல் இன்பம். ஏன்னா இன்பம் என்றாலே நீங்கள் புலன்கள் மூலமாகத்தான் இன்பத்தை அனுபவிக்கணும். நல்ல உணவு சாப்பிட்டால் அது நாவுக்கு இன்பம், அழகான காட்சியை பார்த்தால் கண்ணுக்கு இன்பம், இசை கேட்டால் காதுக்கு இன்பம். இப்படி ஒவ்வொரு புலன்களுக்காக இன்பங்களை கூட்டிக் கொண்டே வந்து ஐந்து புலன்களுக்கும் ஒரு சேர இன்பம் கொடுப்பது என்பது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் கொடுக்கிற இன்பம். அதனால் அதை இந்த உலகத்தில் தலைமை இன்பம் என்று சொல்கிறார்கள். இந்த காதலினால் மனிதர்கள் இரவா நிலை பெற முடியும். அவர்களது துன்பம், துயரம், கவலை அத்தனையும் தீர்ந்து போகும். அதனால் மரணமும் இல்லை என்றாகும். அப்படிப்பட்ட மேன்மையான காதலை கொண்டாடுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.